டிரைவ் பண்ணாம பார்க் பண்ணி வச்சிருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். என்னன்னா இந்த வெஹிக்கிள் ரொம்ப நாளா பார்க் பண்ணி வச்சிருக்காங்க. எங்க பக்கத்துல வந்து பாருங்க, இந்த பிரேக் இருக்குது இல்லையா, இந்த கேலிப்பர், இந்த பிஸ்டன் தான் உங்களுக்கு வந்து பிரேக் வந்து நீங்க அப்ளை பண்றப்போ வெளியே வந்து பிரேக் பேடை வந்து இந்த இடத்துல இப்படி அழுத்தி பிடிக்கும். இதாங்க பிரேக் பேடு. இந்த இந்த பக்கம் பாருங்க கிளியரா, இதுதான் பிரேக் பேடு. இந்த இருக்குது இல்லையா, இங்க வந்து பாருங்க, இந்த மாதிரி கேப் இருக்கா, அந்த பிஸ்டன் தாங்க வந்து இந்த பிரேக் பேடை இப்படி அழுத்தி டிஸ்கை பிடிச்சுக்கிறோம். இது வெண்டிலேட்டட் டிஸ்க்ன்றதுனால தான் இந்த கேப் இருக்கு, ஏர் வெண்ட் கூல் பண்றதுக்காக. ஸோ இந்த பிஸ்டன் வந்து இப்படி அழுத்தி பிடிச்சிட்டு ரிட்டர்ன் உள்ள போகணும் இல்லையா, அது போகலைங்க. பிஸ்டன் வந்து ஜாம் ஆயிருச்சு. இப்போ இந்த வெஹிக்கிள் ஓட்டுறப்போ என்ன நடக்கும் அப்படின்னா மைலேஜே இருக்காது சுத்தமா. இந்த வீல் வந்து ஓவரா ஹீட் ஆகும். ஒரு சில பேர் இது வந்து கொஞ்சம் சென்ஸ் பண்ணிடுவாங்க, வெஹிக்கிள் வந்து ஒரு வீல் வந்து சரியா வந்து ரிலீஸ் ஆகல அப்படின்னு. சேம் டைம் ரியர்லயும் பிரேக் வந்து ஜாம் ஆகுறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குதுங்க. இந்த மாதிரி ஸ்டக் ஆகிரும். பிரேக் ஷூ இருக்கு இல்லையா, நீங்க வெஹிக்கிள ரொம்ப நாள் வந்து ரன் பண்ணாமலே விட்டுருக்கீங்கன்னா இந்த பிரேக் வீல் சிலிண்டர் இருக்கு பாருங்க, இதுதாங்க நீங்க பிரேக் அழுத்தும்போது உள்ள ஆயில் ஃபுல் ஆகி இது இந்த மாதிரி வெளியே வரும். இந்த இருக்குது இல்லையா, இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வெளியே வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ இந்த ட்ரம்ல வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கும். இந்த ட்ரம் இதுல ஃபில்டர். நீங்க ரொம்ப நாளா வெஹிக்கிள் வந்து பார்க் பண்ணிருக்கீங்க, அதுக்கப்புறம் வெஹிக்கிள் வந்து ரன் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க வந்து மேண்டேட்டரியா இதை வந்து பிரேக்கை வந்து ஒரு டைம் க்ளீன் பண்றது நல்லது. க்ளீன்னா உள்ள இந்த இடம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சாண்ட் பேப்பர் போட்டு ரப் ரப் பண்ணி ப்ராப்பரா அதுல இருக்கக்கூடிய அந்த வியர் பார்ட்டிகள் எல்லாம் வெளியே எடுத்துட்டு ட்ரைவ் பண்றது நல்லதுங்க. அதுதான் அட்வைஸ் அட்வைஸ். அப்புறம் நீங்க ரொம்ப நாள் வெஹிக்கிள் ரன் பண்ணாம இருந்தாலுமே இந்த மாதிரி செலவுலாம் நம்ம பண்ணி தான் ஆகணும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.